மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்கிற பெயரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அந்த நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
விவசாயத்தை காத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற காலகட்டத்தில் இன்றைக்கு ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் போன்ற திட்டங்களுக்கு விவசாயியுடைய பூமிகளை எடுக்க முயற்சி செய்தார்கள். அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி திரு ஸ்டாலின் அவர்கள் தொழில்துறை அமைச்சராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டாங்க இந்த திட்டத்திற்காக. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்த பிறகு இந்த விவசாய விளைநிலங்கள் ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், ஈத்தேன் போன்ற திட்டங்களுக்கு எடுக்க முயற்சி செய்த போது விவசாயிகளுடைய கோரிக்கை ஏற்று அம்மாவுடைய அரசு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை கொண்டு வந்து உங்களுடைய பூமியெல்லாம் காத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உங்களுடைய பூமிகளை பறிக்க முயற்சி செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஆக அண்ணா திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுது விவசாயிகளுக்காக நன்மை செய்கின்ற அரசாங்கம். இன்றைக்கு விலை மதிக்க முடியாத நிலங்கள், பொன் விளைகின்ற பூமி, அப்படிப்பட்ட பூமியை காத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இது சாதாரண விஷயம் அல்ல. எந்த காலகட்டத்திலும் இந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயியுடைய நிலங்களை இனி எந்த ஒரு திட்டத்துக்கும் எடுக்க முடியாது. உங்களுக்கு சட்ட பாதுகாப்பு கொடுத்திருக்கிறோம் அண்ணா திமுக ஆட்சியில. நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த பூமியை நம்பித்தான் நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட பூமியை காத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதோட இன்றைக்கு சுரங்க விரிவாக்கத்திற்காக இந்த மா பகுதியில் வடச்சேரி அந்த பகுதியிலும் நிலக்கரி சுரங்கம் எடுப்பதற்கு முயற்சி செய்யப்பட்டது. இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு எல்லாம் இப்ப நடந்துட்டு இருக்கு இந்த அரசாங்கத்தில். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் சட்டம் கொண்டு வந்த காரணத்தினால் இன்றைய தினம் வடச்சேரி பகுதியில் விவசாயியுடைய நிலம் பாதுகாக்கப்பட்டது. இன்றைய தினம் இந்த விவசாயிகள் முழுக்க முழுக்க நெற்பயிரிடுறாங்க. அதோட பருத்தி சாகுபடி அதிகம்.
அது யார் ஊர் வடசேரி கேளுங்க.
இப்படி இதை நம்பித்தான் இந்த பகுதி மக்கள் இருக்கிறாங்க. இந்த வடச்சேரி பகுதி யாருடைய பகுதின்னு தெரியுமா?
ஓ டி ஆர் பாலு ஏற்கனவே அவர் மத்திய மந்திரியா இருக்கும் போதுதான் திரு அங்க இருக்கிற தஞ்சாவூர்ல இருக்கிற எம்பி அவர் பழனி மாணிக்கம் அவரும் திரு டி ஆர் பாலு தான் பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டி எங்கிட்ட இருக்குது, நான் அந்த அடுத்த தரக்கு வரும்போது போட்டு காட்டுறேன். அதுல சொல்றாங்க, இன்றைக்கு மீத்தேனை கொண்டு வந்தது திமுகவும் நாங்களும் அவரே பேட்டி கொடுத்தார். அப்படின்னா உங்களுடைய நிலத்தை பறிக்கிறதுக்கு தானே திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா இன்றைக்கு என்ன, அண்ணா திமுக அரசு இருக்கிற போது, நான் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது விவசாயியுடைய கோரிக்கையை ஏற்று உங்களுடைய நிலத்தை பாதுகாப்பதற்காக பாதுகாப்பு வேளாண் மண்டலத்தை கொண்டு வந்து பாதுகாத்தோம். அப்படின்னா எந்த அரசாங்கம் நல்ல அரசாங்கம், எந்த அரசாங்கம் விவசாயிகளுக்காக நன்மை செய்கின்ற அரசாங்கம் என்பதை நீங்களே சீர்தூக்கி பாருங்க. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்த பொழுது ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் ஆட்சி செய்தோம். அந்த காலகட்டத்தில் விவசாயிகள் தொடக்க வேளாண் வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் இரண்டு முறை தள்ளுபடி செஞ்சோம், ரெண்டு முறை தள்ளுபடி செஞ்சோம். இன்றைக்கு என்னன்னா, நம்முடைய விவசாயிகள் தங்களுடைய பயிர்களை நடவு செய்வதற்கு வங்கிக்கு போனா பணம் கொடுக்க மறுக்கிறாங்க. அதுல ஏதோ சொல்லி தட்டி கழிக்கிறாங்க. இப்ப சிபில் சிபில் ஸ்கோர் என்ற ஒரு விதியை கொண்டு வந்து சட்டத்தை கொண்டு வந்து அதை இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த அரசு தட்டி கேட்க கையிலாகாத திறனற்ற திறனையற்ற அரசாக இருக்குது, திறமையற்ற அரசு. இன்றைக்கு எப்படி விவசாயிகள் வந்து சாகுபடி செய்வதற்கு தொடக்க வேளாண்மை கூட்டு சங்கத்தை தான் நம்பி இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட பத்திரிகையில பார்த்தோம், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கடன் கொடுத்திருக்காங்கன்னு. ஐம்பத்தி மூணாயிரம் கோடி எல்லாம் கடன் கொடுக்கல, வருஷம் வருஷம் கடன் கொடுக்குறோம், திருப்பி வாங்கிக்கிறோம், மறுபடியும் அடுத்த வருஷம் கொடுக்குறோம், திருப்பி வாங்கிக்கிறோம். அப்படிதாங்க. ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கொடுத்தாங்களா? பொய் தானே. ஆனா பத்திரிகையில விளம்பரம் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசும் விவசாயிகளுக்காக தொடக்க வேளாண் வங்கியில ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கடன், அப்படியே பச்சை பொய்ய பேசுகின்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். வருஷம் வருஷம் ஒரு பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் கோடி விவசாயிகளுக்கு ஏற்றவாறு சாகுபடிக்கு ஏற்றவாறு தொடக்க வேளாண்மை கூட்டு வங்கியிலிருந்து விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் கொடுப்பது வழக்கம். அது எல்லா அரசாங்கத்திலையும் அப்படித்தான். ஆனா அந்த கடனை வாங்கி அடுத்த வருஷம் மீண்டும் திருப்பி கட்டினா தான் புது கடன் கிடைக்கும். அப்படித்தான் நடைமுறை. அதே போல இன்றைக்கு தண்ணி திறந்து விட்டு ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு, இன்னும் கடைபடைக்கு தண்ணி போய் சேரல.
இன்றைக்கு விவசாயிகள் ஆலோசனை கூட்டத்தில் எங்க இடத்துல நாகப்பட்டினம் மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், இப்படி திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள்லாம் எங்களிடத்துல அவள் மனுவா எழுதி கொடுத்தாங்க. தண்ணி திறக்கப்பட்ட ஒரு மாசம் ஆகியும் இன்னும் கடமடை பகுதிக்கு இன்னும் தண்ணி போகல, விவசாய பணிகளை மேற்கொள்ள முடியல அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த அரசாங்கம் தூர்வாரதுலையும் ஊழல் செஞ்சிட்டாங்க. முறையா தூர்வாரி இருந்தா கடைக்கோட்டையில் இருக்கின்ற விவசாயிகளுக்கும் தடை இல்லாம தண்ணி போயிருக்கும்.